பாருங்க, செடியில் இந்த மாதிரி மாவு பூச்சி வச்சிருச்சு, தெரியுதுங்களா? பாருங்க, இந்த மாதிரி மாவு பூச்சி வச்சிருச்சு செடியில். இந்த மாவு பூச்சிக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இஞ்சி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இந்த அஞ்சு ஐட்டமை வச்சு நான் அரைச்சி எடுத்தாந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி, பூண்டு, பெருங்காயம், பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, அஞ்சு ஐட்டம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்தாந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வந்து நம்ம அன்னக்குடியில் தண்ணி பிடிச்சிக்கின்னு அதில் மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம் செடிக்கு. அந்த மாவு பூசி போதா பார்க்கலாம். நான் எப்போ அடிக்கலை, இப்போ அடித்து பார்க்கலான்ட்டு, அடிக்குது அந்த பூசி போதா என்னென்னு பார்க்கலான்ட்டு தான் அடித்து பார்க்கலான்னு அரைச்சி கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி மாதிரி அன்னக்குள்ளே நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ இந்த டப்பாவில் தண்ணி மொண்டுக்கலாம். தண்ணி மொண்டுக்குன்னு இதை எடுத்து பாருங்க, அரைச்சி எடுத்தாந்துக்கிறத இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெடி கட்டிக்கணும். வெடி கட்டிக்கலாம். ஏன்னா அந்த டிப்பிலாம் இருக்கும், அது வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அடைச்சிக்கும். அதனால தான் இப்படி வெடி கட்டிக்கணும். எவ்வளோ திப்பிக்குது பார்த்தீங்களா? இந்த திப்பி அப்படியே நம்ம கொட்டிட்டோம்னாக்கா அடைச்சிக்கும் ஸ்ப்ரே பண்ணுறதுல. என்ன பண்ணலாம் பாருங்க, வாட்டர் கேனில் பிடிச்சிட்டு கொண்டு வச்சிட்டோம். இதுமாரி மாவு பூச்சி வந்துடுச்சு. அதுக்கு தான் நான் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பெருங்காயம், மஞ்சள் அஞ்சு ஐட்டம் போட்டு ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலான்ட்டு ஸ்ப்ரே பண்ணுறேன். நானே ஃபஸ்ட்டு தடவை தான், எனக்கு எப்போவுமே இந்த மாவு பூச்சி வந்தது கிடையாது, இந்த தடவை வந்துடுச்சு. எப்படி இந்த பூச்சிலாம் சாவுதா என்னன்னு நானே முத தடவை தான் பண்ணுறேன். இது எப்படி செடி எப்படி ஆகுமோ நான் பயந்துக்கின்னு தான் பண்ணுறேன், பார்க்கலான்ட்டு. ஏன்னா சொல்கிறாங்க வீடியோவில், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி நம்ம அடித்தாக்கா இந்த மாவு பூச்சிலாம் இருக்காதுன்னு. அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். எனக்கு எப்போவுமே இப்படி வந்தது கிடையாது. இந்த தடவை தான் எனக்கு என்னமோ மாவு பூச்சி வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
பூ பாருங்கள் எப்படி லட்டு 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 லட்டாகுது. திருவாச்சி மல்லி லட்டு லட்டாகுது பாருங்க. அடுக்கு மல்லி மாரி இருக்கு. இவ்வளோ மல்லி கிடச்சிது. டெய்லி இவ்வளோ இவ்வளோ மல்லி கிடைக்கணும். ஒரு செடி தான், ஒரு பேக்கில் தான் வச்சுருக்கேன். இன்னாண்டிக்காக இருக்கிறது வந்து இது பாருங்க, அடுக்கு மல்லி. இது அடுக்கு மல்லி. ஒன்று
பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க.
அடுக்கு மல்லி.
வணக்கம்.